ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் எஸ்கே நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் ஒவ்வொரு ஸ்டேட்லையும், அதாவது தமிழகம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கு என உலகம் முழுவதும் இரண்டு நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கேபிஒய் பாலு நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் மதராசி மற்றும் காந்தி கண்ணாடி இந்த இரண்டு திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இரண்டு நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் மதராசி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு கோடியே பதினஞ்சு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதே போல் தெலுங்குல இரண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் இரண்டு கோடியே எழுபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கேரளாவில் ஒரு கோடியே ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இருபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் பதினான்கு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் இரண்டு நாள் முடிவில் உலகம் முழுவதும் மதராசி திரைப்படம் நாற்பத்தி ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி இரண்டு கோடியே எழுபது லட்சம் வரையும் ஷேர் மட்டும் மதராசி திரைப்படத்திற்கு கிடைச்சிருக்குது. அதாவது இரண்டு நாள் முடிவில் வேர்ல்டு வைடாக மதராசி திரைப்படம் நாற்பத்தி ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஐம்பது கோடி வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிருச்சு. கண்டிப்பாக இன்னைக்கு சண்டே அப்படின்றதுனால நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.